எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா tissue paper, shampoo bottle, rubber band அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ ஸ்கூல்லாம் முடிஞ்சு ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் ஸ்டார்ட் ஆக போகுது, வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய பேர் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவீங்க, குழந்தைங்களை கூட்டிகிட்டு போவீங்க. எல்லா இடத்துலையும் ஹேண்ட் வாஷ், சானிடைசர் எல்லாத்தையும் சுமந்துட்டு போக முடியாது. ஈஸியாக இப்போல்லாம் ஆன்லைனில் கிடைக்கிற paper soap எப்படி ஈஸியாக வீட்டிலேயே தயாரித்து ரொம்ப இடத்த அடைக்காமல் நம்ம எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவை நம்மளுக்கு பட்டர் பேப்பர். பட்டர் பேப்பர் இல்லைன்னா ஏ ஃபோர் ஷீட்டு எடுத்துக்கோங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஷாம்பு ஷாம்பு எடுத்துக்கோங்க. அல்லாட்டி உங்கள்கிட்ட இருக்க துணி துவைக்க யூஸ் பண்ணுற லிக்விட் கூட எடுத்துக்கோங்க. இல்லாட்டி பாத்திரம் வாஷ் பண்ண வச்சுருக்க லிக்விடு எது உங்களுக்கு அவைலபிளோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் ஷாம்பு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சோண்டு ஒரு நாலஞ்சு சொட்டு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இப்படி எல்லா சைடும் படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். எக்ஸ்பைரி டேட்டான ஷாம்பு கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இதை ஹேண்ட் வாஷ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்படி கேப் விடாமல் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை இப்போ ஒரு ஃபேன் காற்றுல போட்டிங்கன்னா கூட காஞ்சிரும்.
இப்போ இதை நான் காய வச்சுட்டு வரேன். அந்த ஷாம்பு தடவுன ஏ ஃபோர் ஷீட்டு காயறதுக்குள்ளேயும் நான் இன்னொரு டிப் உங்களுக்கு சொல்லிடுறேன். ட்ராவலில் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போவீங்க, அப்போ அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுப்பீங்க. அவங்க அவங்க கீழே மே சிந்தி மேலே சிந்தி மேலேலாம் கொட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு இதை செஞ்சு வச்சுக்கோங்க. ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க, இடத்த அடைக்காது. டிஷ்யூவில் தானே செய்கிறீங்க. ஈஸியாக சாப்பிட்டு முடித்தோடனே அப்படியே கை தொடச்சி டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஈகோ ஃப்ரெண்ட்லி கூட இது. பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொடுத்து சிந்தி மேலேயும் கீழேயும் சிந்தி அவங்க நம்மளுக்கும் டென்ஷன் இல்லாமல் அவங்களும் ரொம்ப ட்ரிப்பை என்ஜாய் பண்ணி இருக்கட்டும். சிந்திடுவாங்களோ அப்படின்னு நம்மளுக்கும் டென்ஷன் ஆகாமல் சிந்திட்டு ஐயோ அம்மா திட்டுவாங்களோன்னு அவங்களும் பயந்துக்காமல் ரொம்ப நல்லா ட்ரிப்பை என்ஜாய் பண்ணட்டும் அவங்களும். நீங்களும் இது மாதிரி நிறைய செஞ்சு வச்சுக்கோங்க. ட்ராவல் அப்போ இடத்த அடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு இப்படி பேக் ஆட்டம் வந்துடுது. இதில் நீங்கள் ஸ்நாக்ஸ் பிஸ்கெட்டோ ஏதோ போட்டு கொடுத்தாலும் அவங்க கையில் வச்சு சிந்தாமல் சாப்பிட்டுட்டு அப்புறம் நீங்கள் இந்த ரப்பர் பேண்டை எடுத்துக்கோங்க. இதை இந்த டிஷ்யூவில் கை தொடச்சி அவங்க போட்டுட்டோம். ரொம்ப நம்மளுக்கு ஈஸியானது கூட, டென்ஷன் இல்லாமல் ட்ராவலை என்ஜாய் பண்ணலாம். இப்போ நான் இதை வந்து ஒரு பக்கம் காஞ்ச சைடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அடுத்த சைடு திருப்பி கேப் விடாமல் எல்லா சைடும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஷாம்புவாக இருந்தாலும் சரி, துணி துவைக்கிற லிக்விடாக இருந்தாலும் சரி, டிஷ்வாஷ் லிக்விடாக இருந்தாலும் சரி, எல் எதானாலும் கொஞ்சம் ஊற்றி ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க.
நான் இது ஆல்ரெடி செஞ்சு வச்சது. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. பெருசாக வேணாலும் பெருசாக கட் பண்ணிக்கோங்க, சின்னதாக வேணாலும் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் இது ஆல்ரெடி செஞ்சு வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறது. இப்போ நம்ம பண்ணதை வந்து நான் காய வச்சுருக்கேன். இது வந்து நான் பொக்கே கட்டி வந்த பேப்பரில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதை வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அல்லது இந்த மாதிரி ஏதாச்சும் இன்விடேஷன் இருக்கும் உங்ககிட்ட, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ஸ்டாப்லர் அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இப்படி ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இல்லாட்டி இப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு எடுத்துக்கிட்டாலும் நம்மளுக்கு இடத்த அடைக்காமல் இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஒரு இதுலேருந்து எடுத்து உங்களுக்கு நான் ஹேண்ட் வாஷ் பண்ணி காமிக்கிறேன்.
எவ்வளோ நுர வருது பாருங்கள். இதை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ராவலில் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.